இப்போ விவேகானந்தர் கூட சொன்னார், அனுபவம் தான் அறிவு, அனுபவம் தான் அறிவா. எல்லாரும் அத்தை சொல்லியிருக்காங்க, இவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. அனுபவிப்பவன் தான் அந்த அந்த அனுபவத்துலேருந்து தான் அந்த அறிவு வளருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்கிறா, நான் என்ன யோசித்தேன், ஏன் அடிக்கட்டையை காட்டில் விட்டாங்க? சாப்பிட முடியாத நில விட்டாங்க. முடிஞ்சிருந்தா கொண்டு வந்துடுவான். பூமியில் விளையக்கூடியதெல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு வந்துடுறான் தானே. அது அடிக்கட்டையே சாப்பிட முடியாத நான் விட்டான். நடுவில் உள்ளது சாப்பிட முடியாது, அதனால் மாட்டுக்கு போட்டான். அது முடிஞ்சிருந்தா அதையும் அள்ளிட்டு வந்துடுவான். எல்லா தண்டையும் எடுத்துகிட்டு சாப்பிடுவான். வாழைத்தண்டை கூட கொண்டு வந்து தின்னு விடுவான், திங்கிறாப்புல இருந்தாலும். நுனியில் உள்ளது சாப்பிடணும் கொண்டு வந்தான். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாத மாட்டுக்கு வச்சுட்டான். நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தாங்க, வேண்டாங்கிறத மாட்டுக்கு கொடுத்தாங்க. ஐயாயிரம் வருஷமாக அந்த பூமி வளமாகவே இருந்துச்சு.